ஏப்ரல் மாதம் இரண்டாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவருக்கு நன்றி உரைப்பது நன்று, உன்னதரே உமது பெயரை புகழ்ந்து பாடுவது நன்று. காலையில் உமது பேரன்பையும் இரவில் உமது வாக்கு பிறழாமையையும் பத்து நரம்பு வீணையோடும் தம்புரு சுரமண்டல இசையோடும் எடுத்துரைப்பது நன்று. ஏனெனில் ஆண்டவரே, உம் வியத்தகு செயல்களால் என்னை மகிழ்வித்தீர். உம் வலிமைமிகு செயல்களை குறித்து நான் மகிழ்ந்து பாடுவேன். ஆண்டவரே, உம் செயல்கள் எத்துணை மேன்மையானவை, உம் எண்ணங்கள் எத்துணை ஆழமானவை. திருப்பாடல் தொன்னூற்றி இரண்டு ஒன்று முதல் ஐந்து முடிய உள்ள இறைவசனங்கள். எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிறவர், எங்கள் பராமரிக்கிறவரே, உயிருள்ள தெய்வமே, ஆராதனைக்கும் எங்கள் அன்புக்கும் எங்கள் துதிக்கும் பாத்திரரே, நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து எல்லா விதமான ஆபத்துக்கள் இருந்தும் விபத்துக்கள் இருந்தும் எங்களை பாதுகாத்து அப்பா கண்ணின் மணி போல எங்களை சுமந்துக்கிறீரே, நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் கூட அப்படியே நீர் எங்களை சுமந்து கொண்டீர். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் சென்ற விடமெல்லாம் சந்தித்த மனிதர்களெல்லாம் எங்களுக்கு நீர் ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுத்தீர். எதிலுமே நாங்கள் குறைவுபடாமல் நிறைவாய் நீர் எங்களை வழிநடத்தியிருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்முடைய செயல்கள் எத்துணை மேன்மையானவை, உம்முடைய எண்ணங்கள் எத்துணை ஆழமானவை என்று நாங்கள் அறிக்கையிடுகிறோம். ஆண்டவரே, நீர் என்றுமே உயர்ந்தவர், நீர் என்றுமே புகழ்ச்சிக்கும் ஆராதனைக்கும் உரியவர். உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை. உம்மை போல பரிசுத்தர், உம்மை போல எங்களை நேசிக்கிறவர், உம்மை போல எங்களை விட்டு கொடுக்காதவர் இந்த உலகில் வேறு ஒருவரும் இல்லை ஐயா. தாழ்பணிந்து தெண்டனிட்டு வணங்கி ஒரு குடும்பமாய் ஒரு திரு அவையாய் உம்முடைய சன்னிதானத்தில் நாங்கள் வந்து நிற்கிறோம். பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றியோடு உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை நடத்துகிற விதத்தை நாங்கள் உற்று நோக்கி பார்க்கும் பொழுது இப்படியா நீர் எங்களை நேசிப்பதற்கும் எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களை மார்போடு சேர்த்தணைத்து தாயினும் தகப்பனும் மேலான உம்முடைய அன்பினால் நீர் எங்களுக்கு நிறைவு தருவதற்கும் நாங்கள் எம்மாத்திரம், எங்கள் குடும்பம் எம்மாத்திரம், நாங்கள் ஒன்றுக்கும் உதவாதவர்கள், இறைப்பற்றின்றி வலுவற்றிருந்த நிலையிலேயே நீர் எங்களை தேடி வந்து எங்களுக்காக மரித்து எங்களை நீதிமானாய் மாற்றி எங்களை பரிசுத்தர்களாய் மாற்றி எங்களுக்கு உகந்தவர்களாய் மாற்றி உம்முடைய இரத்தத்தினாலே எங்களை கழுவி எங்களை சுத்திகரித்து பரலோகத்திற்கு சொந்தக்காரராக்கி விட்டீரே. உமக்கு நன்றி அப்பா. இந்த ஜெப வேளையில இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்முடைய சன்னிதானத்துல வந்து உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. ஒவ்வொரு நாளும் அப்பா நீரே எங்கள் தாயும் தகப்பனுமாக இருந்து, எங்கள் உற்ற நண்பராக துணையாளராக இருந்து, நாங்கள் தீ நடுவில் நடந்தாலும் ஆழ்குழியில் நாங்கள் கீழே விழுந்தாலும் எங்களை தூக்கி நிறுத்தி எங்களை நீர் நடத்தி கொண்டிருக்கின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய பேரன்பிற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. துதிபாடி மகிழ்கிறோம். எங்கள் அரணும் எங்கள் கேடகமும் எங்கள் கோட்டையுமாய் இருக்கிறவரே, எங்களுக்காக பிளக்கப்பட்ட கற்பாறையா இருக்கிறவரே, வற்றாத ஜீவ நீரூற்றாகிய உம்முடைய பரிசுத்த ஆவியினால் ஒவ்வொரு நாளும் எங்களை நிரப்புகிறவரே, நாங்கள் நடக்க வேண்டிய பாதை எங்களுக்கு காட்டித் தருகிறவரே, உம்முடைய நீதியான கண்களை உம்முடைய இரக்கமுள்ள கண்களை எங்கள் மீது பதிய வைத்து எங்களுக்கு ஆலோசனை தருகிறவரே, நாங்கள் நடக்க வேண்டிய செம்மையான பாதையில் எங்களை வழிநடத்துகிறவரே, உமக்கு நன்றி அப்பா. அப்பா, ஒவ்வொரு நாளும் எங்கள் பாதைகளை நீர் விசாலமாக்குகின்றீர். நடக்க வேண்டிய பாதைகளை எங்களுக்கு காட்டி கொடுத்து விசாலமான பாதையில் நீர் எங்களை நடக்கச் செய்கின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் அனுபவிக்கின்ற எல்லா பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. உடைய வார்த்தைக்காக நன்றி. இரு பக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான உடைய வார்த்தை தந்து ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை தேற்றுவதற்காக நன்றி. எங்களை நடத்துவதற்காக, ஆலோசனை தருவதற்காக நன்றி. சோர்ந்து போயிருக்கும் நேரமெல்லாம் எங்களை நீர் பலப்படுத்துவதற்காக நன்றி. வாழ்வதற்கு வழி தெரியாமல் நாங்கள் அலைந்து திரியும் பொழுதெல்லாம் எங்களுக்கு வாழ்வதற்கு வழிகாட்டுவதற்காக நன்றி அப்பா. இதை இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின்படி அப்பா உம்மை தேடுகிறவர்களுக்கு நீர் உம்மை வெளிப்படுத்துகிறீர், தேடுவோர் கண்டடைவர் என்று சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, திருத்துதர்கள் உம்முடைய வார்த்தையை மக்களுக்கு அறிவித்தவர்கள், அவர்களுக்கே உம்முடைய வார்த்தையை அறிவித்த ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர்தான் மகதலன் மரியா. இந்த மகதலன் மரியா உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கு எப்போதும் நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டும் கூட. உம்முடைய ஆண் சீடர்கள் யூதர்களுக்கு அஞ்சி தங்களை அறைக்குள் அடைத்துக் கொண்டு வாழ்ந்த பொழுது மகதலா மரியா வாரத்தின் முதல் நாளில் விடியற்காலை வேளையில் நீர் அடக்கம் செய்து வைக்கப்பட்டிருந்த கல்லறைக்கு விரைந்து செல்கிறார். அங்கே உம்முடைய உடல் இல்லாததை கண்டு என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு போய்விட்டனர், அவரை எங்கே வைத்தனரோ என்று தெரியவில்லையே என்று சொல்லி கண்ணீர் விட்டு அழுகிறதன் மூலம் தான் எப்படியாய் உம்மை நேசித்தார் என்பதை வெளிப்படுத்துகிறார். ஆமாண்டவரே, முடிவில் தன்னுடைய தேடுதலுடைய விளைவாக உயிர்த்த உம்மை முதன் முதலில் கண்டுகொள்ளும் பேற்றினை பெறுகிறார். ஆமாண்டவரே, மகதலன் மரியா உம்மை கண்டுகொண்டது மட்டுமல்லாமல் அவர் சொன்ன செய்தியை திருத்துதர்களுக்கு, நீர் சொன்ன செய்தியை திருத்துதர்களுக்கு அறிவிக்கிறவர்களாகவும் கூட மாறுகிறார். திருத்தூதர்களுக்கே திருத்தூதர் ஆகின்றார் மகதலேன் மரியா. என்ற முதல் வாசகத்தில் திருத்துதர்கள் உயிர்த்த உம்மை கண்டுகொண்ட பின் மக்களை மனமாற்றத்திற்கு அழைக்கிறார்கள். அவர்களின் அழைப்பை ஏற்று மூவாயிரம் பேர் ஒரே நாளில் திருமுழுக்கு பெறுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். உம்மை நாங்கள் தேட வேண்டும், அதுதான் நாங்கள் செய்ய வேண்டிய முதன்மையான செயல். அப்படி தேடி கண்டடைந்த நாங்கள் அப்பா உம்மை ஒற்று ஒவ்வொருவருக்கும் நாங்கள் அறிவிக்க வேண்டும். அது நாங்கள் செய்ய வேண்டிய, எங்கள் மீது செலுத்தப்பட்டிருக்கிற, எங்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கிற ஒரு பாரமாக இருக்கிறது என்று புனித பவுலடியார் சொல்லுவது போல, நற்செய்தி அறிவிப்பது, உம்மை அறிவிப்பது, உயிர்த்த உம்முடைய வல்லமை இந்த உலகத்திற்கு வெளிக்கொடுப்பது அப்பா எங்கள் மீது சுமத்தப்பட்ட பாரமாக, எங்கள் மீது சுமத்தப்பட்ட ஒரு பாரமாக இருக்கிறதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் உணர்ந்து உம்முடைய அன்புக்கு சாட்சியாக எங்கள் வாழ்க்கையாலும் எங்கள் நடத்தையாலும் எங்களுடைய சொற்களாலும் உம்மை அறிவிப்பவர்களாக மாற மகதலேன் மரியாவை போல அப்பா இந்த உலகத்திற்கு உப்பாக ஒளியாக வாழ்ந்து உம்மை அறிவிக்கிறவர்களாக சாட்சி கூறுகிறவர்களாக வாழ எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பேரன்பையும் உம்முடைய இரக்கத்தையும் நாங்கள் அனுபவித்திருக்கிறோம். உம்முடைய மன்னிப்பை நாங்கள் அறிவி அறி அறிந்திருக்கிறோம், அனுபவித்திருக்கிறோம், சுவைத்திருக்கிறோம். இந்த மன்னிப்பையும் இந்த அன்பையும் இந்த இரக்கத்தையும் எடுத்துரைக்கிற அப்பா சாட்சி மிகுந்த ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரை தேடுங்கள், நீங்கள் வாழ்வீர்கள் என்ற ஆமோஸ் ஐந்து ஆறு வசனத்தின் பிரகாரம் அப்பா ஒவ்வொரு நாளும் உம்மை தேடிக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை கண்டுகொள்வோமாக. உம்மை இன்னுமாய் அன்பு செய்து உம்மை அறிந்து உம்மை கிட்டி சேருவோமாக. உம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்துக்குள் ஒவ்வொரு நாளும் வளரும்படிக்கு உம்முடைய ஆவியானவருடைய பலத்த கரம் எங்களோடு கூட இருப்பதாக. உம்முடைய தூய ஆவியானுடைய பிரசன்னத்தினால உந்தப்பட்டவர்களாக, நிரப்பப்பட்டவர்களாக, உம்முடைய வார்த்தையை வாசித்து தியானித்தவர்களாக, சாட்சி மிகுந்த வாழ்க்கை உண்மையுள்ள கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ்கிறவர்களாக, உலகத்திற்கு மரித்து ஊனியல்புக்கு மரித்து ஊனியல்பினுடைய இச்சைகளுக்கு செயல்பாடுகளுக்கு மரித்து உமக்குள் உயிர்த்து நாங்கள் என்றென்றும் உம்மோடு வாழ்கிறவர்களாக எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. நீர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாமல் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில நன்மைத்தனங்களை அறிக்கையிடுகிற பிள்ளைகளாக வாய்மொழியால மட்டுமல்லாமல் வாழ்வாலும் எங்கள் நடத்தையாலும் எங்கள் சொற்களாலும் எங்களுடைய செயல்களாலும் உமக்கு உகந்த ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக உடைய இரக்கமிகு கரத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். உடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம், பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை ஒவ்வொருவரையும் நிரப்புவதாக. எங்கள் வாழ்க்கையில் அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் உடைய ரத்தத்தின் வல்லமையினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் பரிசுத்த ஆவியினுடைய அக்கினி கோட்டையின் வல்லமையினாலும் சபித்து நிர்மூலமாக்கப்பட்டு அப்பா ஒன்றுக்கும் இல்லாமல் போவதாக. உம்முடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் பூரணமாய் பெற்றுக்கொள்ளும்படி உம்முடைய ரத்தத்தின் வல்லமை எங்கள் மீது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நிற்பதாக. உம்முடைய பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது எங்கள் குடும்பத்தின் மீது தெளிக்கப்படுவதாக. எல்லா சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள், பாவக்கட்டுகள் என்னும் பூரண விடுதலை பெற்றவர்களாக பூரண சுகத்தோடும் பலத்தோடும் பரிசுத்த ஆவியானுடைய நிரப்பப்பட்ட ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்பவர்களாக எங்களை வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. தாய் கன்னிமரியாளுடைய உடனிருப்பு, தாய் கன்னிமரியாளுடைய பிரசன்னம், தாய் கன்னிமரியாளுடைய அரவணைப்பு, பரிந்துரை எப்பொழுதும் என்னாலும் இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனோடு மகளோடும் இருப்பதாக. வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்களினால சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் பல்வேறு நெருக்கடிகளினால, நிந்தை அவமானங்களினால வாழ்க்கையில கசப்பான அனுபவங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், அப்பா இந்த பேர்பட்ட வாழ்க்கை நான் வாழ்ந்துதான் ஆக வேண்டுமா, சாவதை மேல் என்று சொல்லி தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் எல்லா கதவுகளும் எனக்கு அடைக்கப்பட்டு விட்டது, இனி வாழ்ந்து நான் என்ன பிரயோஜனம் என்று மன சோர்வோடு மன உளைச்சல்களோடு இருக்கிற பிள்ளைகள், அப்பா எல்லாவற்றையும் இழந்து நான் இருந்து என்ன பிரயோஜனம் என்ற மனநிலையோடு இருக்கிற பிள்ளைகள், அன்பு செய்ய ஆள் இல்லாமல், உதவிக்கு ஆள் இல்லாமல், உடனிருப்புக்கு ஆள் இல்லாமல், தனிமையை மட்டுமே அப்பா தன்னுடைய எப்பொழுதும் உடனிருப்பாக கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளை உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம். தாய்க்குரிய உம்முடைய அன்பு, தகப்பனுக்குரிய உம்முடைய அன்பு ஒவ்வொருடைய இருதயத்தையும் நிரப்புவதாக. மணவாளனாய் நல்ல நேசராய் உடனிருந்து அப்பா பிள்ளைகளுடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா துக்கத்தையும் வேரோடு பிரித்து எடுத்து விட்டு உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னத்தினால் நிரப்பி, உம்முடைய தெய்வீக அன்புனால் நிரப்பி, உம்முடைய சமாதானத்தினால் நிரப்பி, உலகம் தர முடியாத அமைதி சமாதானம் ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்பும்படிக்கு தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு மரண வேலையில உடன் இருப்பீராக. மருத்துவர்களால கைவிடப்பட்டு மருத்துவமனையிலும் வீடுகளிலும் நோயினால வலியினால வேதனையினால அப்பா வேதனை துடி துடித்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்பா நீர் ஆசீர்வதிப்பீராக. உடைய சுகப்படுத்தும் வல்லமையுள்ள கரம் நீட்டப்படுவதாக. உடைய காயப்பட்ட கரம், உடைய காயத்திலிருந்து வழிந்தோடுகிற பரிசுத்த ரத்தம் ஒவ்வொரு மகனுக்கும் மகளுக்கும் பூரண விடுதலை கட்டளையிடுவதாக. எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. ஆசீர்வாதத்தை அடைத்து வைத்திருக்கிற பொல்லாத பிசாசுடைய தந்திரங்கள், மந்திரங்கள், சூழ்ச்சிகள் இரத்தத்தின் வல்லமையினால நிர்மூலமாக்கப்படுவதாக. ஒவ்வொருவருக்கும் இந்த இரவு வேளையில தேவையான பரலோக பூலோக ஆசீர்வாதத்தால் நிரப்பப்படுவார்களாக. சமாதானம் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் குடும்பங்களையும் நிரப்புவதாக. அப்பா யோபுவையும் யோபுவனுடைய வீட்டையும் நீர் வேலியடைத்து பாதுகாத்தது போல இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுடைய மகளுடைய இருதயத்தையும் குடும்பங்களையும் நீர் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்வீராக. உடைய பிரசன்னத்தினால நிரப்புவீராக. அப்படியாக இந்த இரவு வேளையில அப்பா நாங்க உறங்க செல்வதற்கு இந்த தேவையான உறக்கத்தையும் உங்க மடியில எல்லா கவலைகளையும் கண்ணீரையும் நாங்கள் மறந்து நிம்மதியான உறக்கத்தை பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, எல்லா ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.